இங்க ஒரு பொண்ணு அவளோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போறா. அவ ஃப்ரெண்ட் தூக்கி போற ஃபிளாரை பிடிக்கலான்னு பாக்குறா. அப்ப அவளோட பாய் ஃப்ரெண்ட் வேகமா அங்க வந்து அவ பிடிக்கிறதுக்கு முன்னாடி இவன் அந்த ஃபிளாரை பிடிச்சிடறான். இந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட என்ன பண்றீங்கன்னு கேக்குறா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் இவ கிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லைன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நீ என்னோட கனவையே உடைச்சிட்டேன்னு சொல்லிட்டு அழுந்துட்டே அங்க இருந்து போறா. அப்ப அந்த பொண்ணு தெரியாம ஒருத்தன் இடிச்சிடறா. அவன் அந்த பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவளை அங்க இருந்து கூட்டிட்டு போறான். அங்க ஃபாதர் அவகிட்ட உங்களுக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேக்குறாரு. இந்த பொண்ணு உடனே நான் கல்யாணம் பொண்ணே இல்லைன்னு சொல்றா. ஃபாதர் இவ கிட்ட அப்ப நீங்க யாருன்னு கேக்குறாரு. அப்ப அவளோட பாய் ஃப்ரெண்ட் அங்க வந்து அவ என்னோட லவ்வர்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட இனிமே நான் உன்னோட லவ்வரா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க பார்த்தவன் அவன் கிட்ட உனக்கு லவர் இருக்கான்னு ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட நீ எங்க என்ன பேச விட்டுன்னு கேக்குறா. இந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் பத்தி எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே போய் அங்க ஒருத்தவங்களோட வெட்டிங் கேக்க கீழே தள்ளி விட்டுறாங்க. அந்த ஹோட்டல்காரன் இவங்க ரெண்டு பேரையும் அந்த ஹோட்டல்லயே தட்டு கழுவ விட்டுறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. அவன் இந்த பொண்ணுகிட்ட நான் நாடு விட்டு நாடு வந்தவன், இந்த கல்யாணம் நடந்தாதான் எனக்கு இந்த நாட்டோட நாட்டு உரிமை கிடைக்கும்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட உன்னோட சுயநலத்துக்காக நீ கல்யாணம் பண்ணிக்க பாக்குறேன்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணுகிட்ட அப்படியெல்லாம் இல்ல, எங்க நாட்டுல யாரு யாரு வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் நமக்கு யாரையாச்சும் பிடிச்சிருந்தாலும் நம்ம அவங்கள லவ் பண்ணலாம்னு சொல்றான். இந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் பத்தி இவங்க கிட்ட சொல்றா. அப்ப அந்த ஹோட்டல்காரன் வந்து அவங்களுக்கு சாப்பிட சாப்பாடு தரான். இவங்க ரெண்டு பேரும் அதை எடுத்து சாப்பிட போறாங்க. இந்த பொண்ணு அவங்க கிட்ட எனக்கு தக்காளி சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்றா. அவனும் இவ கிட்ட எனக்கும் தக்காளி பிடிக்காதுன்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயத்துல ஒரே மாதிரி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசி ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் மாறிடுறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு அவன் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியிருந்த பொண்ணு வரா. இவன் அவகிட்ட இங்க என்ன பண்றேன்னு கேக்குறான். அந்த பொண்ணு இவங்கிட்ட சாரி, கடைசி நிமிஷத்துல தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் ஃபேமிலி லைஃப்க்கு ரெடியா இல்லைன்னு, அதான் நான் போயிட்டேன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணுகிட்ட அப்புறம் எதுக்கு இங்க திரும்பி வந்தேன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்ககிட்ட இன்னைக்கு நாள் ஃபுல்லா நான் தனியா இருந்தேன், அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் தனியா இருக்கிறத விட ஃபேமிலியா இருக்கிறது தான் நல்லா இருக்கணும், அதான் நான் வந்துட்டேன்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணுகிட்ட சாரி, நான் ஒன்னும் உன்னோட நாய்க்குட்டியில நீ என்ன சொன்னாலும் தலையாட்டுறதுக்குன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்ககிட்ட உனக்கு பிடிக்குதோ இல்லையோ நான் தான் உன்னோட வைஃப், நம்ம மேரேஜ் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சுன்னு சொல்றா. அப்ப அந்த ஃபாதர் அங்க வராரு. அவர் அந்த பொண்ணுகிட்ட இவர் உங்களை மேரேஜ் பண்ணல, இவங்கள தான் மேரேஜ் பண்ணிருக்காங்கன்னு பக்கத்துல இருக்க பொண்ணை காட்டுறாரு. இவ அந்த ஃபாதர் கிட்ட ரெஜிஸ்டர்ல சோஃபியான்னு என் பேரு தான் இருக்குன்னு சொல்றா. இந்த பொண்ணு உடனே என் பேரும் சோஃபியான்னு தான் சொல்றா. ஃபாதர் அவங்க கிட்ட உங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்றாரு. அவனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியிருந்த பொண்ணு காண்டாகி அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. இவங்க ரெண்டு பேரும் தேடின காதல் இவங்களுக்கு கிடைச்சிருச்சு. கடைசியா இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இவங்க லைஃப வாழ்றாங்க. நம்ம எவ்வளவுதான் காதலை தேடி போனாலும் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. உண்மையான காதல் அதுவாவே நம்மளை தேடி வரும். இவங்க தான் நம்மளோட காதல்னு கடவுள் ஏற்கனவே நம்மளோட விதியில எழுதி வச்சிருப்பாரு. யார் என்ன பண்ணாலும் அதை மாத்தவே முடியாது.